இயேசுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும். நான் யோகேஸ்வரி. நான் சவுதி அரேபியாவிலேருந்து கதைக்கிறேன், பேசுகிறேன். ரெஸ்டூரண்ட்ஸ் சமாஜில் நான் கலந்துருக்கேன் வந்து மீட்டிங்கில். அதுபோல் நீங்களும் அனைவரும் இந்த சமாஜில் கலந்து இயேசுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறதுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாளைய தினம் 2025 10ஆம் மாதம் 20ஆம் தேதி ஸ்ரீலங்கா டைம் 7:30 அந்த மணி அளவில் இந்த சமாஜ் இருக்குது, வந்து மீட்டிங் இருக்குது. இதில் அனைவரும் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுமாறு இயேசுடைய ஆசீர்வாதத்தோடு நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்படிக்கு யோகேஸ்வரி, இயேசுடைய ஆசீர்வாதம்.